சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 60. சிகிச்சை. பல்லவ மன்னன் எழுந்து நடமாட 10 நாட்களாவது ஆகும் என்பதை பரிகசித்து மறுநாளே அவர் எழுந்து நடமாட வகை செய்வதாக கூறிய சீனனான யாங்சின் மறுநாட்காலை விழுந்தையின் மாளிகையிலிருந்தே மறைந்து விட்டான். அவன் புரிவதாக புகன்ற விந்தையை காண விழைந்து அவனை தேடிய இளவரசன் அவன் முதலிரவின் கடைசி ஜாமத்தில் படுக்கச் சென்ற அறையில் படுக்கவில்லை என்பதை அங்கிருந்த பஞ்சனையை பார்த்ததும் புரிந்து கொண்டதால், சீனன் எங்குதான் போயிருப்பான் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டதன்றி அவனை கண்டுபிடிக்க காவலர் இருவரையும் ஏவினான். காவலர் அந்த அரண்மனையையும் சுற்றுப்புறத்தையும் சல்லடை போட்டு சலித்தும் சீனனை காணாததால் நகரத்துக்குள்ளும் சென்று பல இடங்களில் தேடியும் பயனற்ற நிலையிலேயே திரும்பினார் மாளிகைக்கு. சீனன் எங்கும் காணவில்லை என்பதை அவர்கள் கூற கேட்ட இளவரசன் அவன் ஏதோ அலுவலாகச் சென்றிருக்கிறான் என்பதை மட்டும் ஊகித்துக் கொண்டதால் அதை பற்றி மேற்கொண்டு கவலைப்படாமல் காலை கடன்களையும் நீராட்டத்தையும் முடித்துக்கொண்டு தந்தையின் பஞ்சனை அருகே வந்தான். அவனுக்கு முன்னதாகவே நீராடி முடித்து புத்தாடை புனைந்து இருவித புது அலங்காரங்களோடு மன்னனின் பஞ்சனை முகப்பில் உட்கார்ந்து கொண்டிருந்த ரங்கப்பதாகா தேவியும் மைவிழியும் இளவரசன் வந்ததும் எழுந்து அவனை வரவேற்றனர். பல்லவ மன்னனும் பச்சிலை மயக்கம் நீங்கிய கண்களை விழித்துக் கொண்டிருந்ததால் மைந்தனை கண்டதும் வேதனை கலந்த புன்முறுவல் ஒன்றை உதடுகளில் படர்விட்டுக் கொண்டான். பரமேஸ்வரனின் வேதனை காரணத்தை உணர்ந்தும் உணராதவன் போலவே நடித்த பல்லவ இளவல் தந்தையை நோக்கி, இப்பொழுது காயத்தின் வலி எப்படி இருக்கிறது என்று வினவினான். காயத்தின் வலி அதிகமாகத்தான் இருக்கிறது, ஆனால் மனதின் வலியை விட அது குறைவுதான் என்று மெல்ல சிரமப்பட்டு பதில் கூறினான் பல்லவ மன்னன். மனதை அலட்டிக் கொள்ளாதீர்கள். சாளுக்கியருடனோ கங்கர்களுடனோ நமது போர் இன்னும் முடியவில்லை என்று தைரியம் சொன்னான் இளவல். பரமேஸ்வரன் வதனத்தில் வேதனை ரேகை மீண்டும் விரிந்ததால் அவன் சொன்ன பதிலும் வேதனை நன்றாக துளிர்த்தது. கங்கர்களுடன் போர் நேற்றே முடிந்துவிட்டது என்று கூறினான் பரமேஸ்வரன் மான உளைச்சலுடன். ஆனால் அதே சமயத்தில் அவன் முகத்தில் சற்று மகிழ்ச்சிக்குறியும் ஆவலும் படர்ந்ததைக் கண்ட இளவரசன் அவற்றுக்கு காரணம் என்னவாயிருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் மன்னனை கேட்டான்.
போர்கள் கிடக்கட்டும் ராஜசிம்மா, அரங்கன் கோவிலையும் கைலாசநாதர் கோவிலையும் எந்த நிலையில் வைத்திருக்கிறாய் என்று அந்த கேள்வியை கேட்டபோது மன்னனின் குரல் முன்னைவிட சற்று திடமாகவும் ஒலித்தது. அந்த கேள்வியை அவன் கேட்ட அதே சமயத்தில், பரமேஸ்வரா, நீ நீடூழி வாழ வேண்டும் என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் குரல் பஞ்சனையன் பக்கத்தில் ஒலிக்கவே இளவரசனும் பெண்கள் இருவரும் மட்டுமின்றி மன்னனும் திரும்பி அவரை நோக்கினான். அந்த நேரத்தில் ஒரு வினாடி சினம் துளிர்த்ததாயினும் மறு வினாடி அது மறைந்துவிட, ராஜசிம்மா, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கு ஓர் ஆசனம் எடுத்து போடு என்று உத்தரவிட்டான் பரமேஸ்வரவர்மன். இளவரசன் கொண்டு வந்து போட்ட ஆசனத்தில் அமர்ந்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் பரமேஸ்வரன் வர்மன் வதனத்தை தமது கையால் தடவி கொடுத்ததன்றி, சாளுக்கியர் செய்த துர்பாகியம், நீ அவர்களுக்கு எதிரியாக பிறந்திருக்கிறாய் என்று வருத்தத்துடன் கூறவும் செய்தார். துர்பாகியம் சாளுக்கியர்களை தொடரவில்லை, என்னைத்தான் தொடர்ந்திருக்கிறது என்றான் பரமேஸ்வரவர்மன். பரமேஸ்வரவர்மா, உன் முன்னோர் செய்த வினை உன்னை பாதித்திருக்கிறது. உன் மகனைப் போலவே நரசிம்மவர்மன் என்று பெயர் கொண்ட உன் மூதாதை வாதாபியை நாசம் செய்திராவிட்டால் விக்ரமாதித்தன் இந்த படையெடுப்பு நேரிட்டிருக்காது. படையெடுப்பு நேரிட்டிருக்காவிட்டால் அரங்கனுக்கும் கைலாசநாதனுக்கும் நீ கோவில் எழுப்பச் செய்திருக்கும் முயற்சி தடைபட்டிருக்காது. அந்த முயற்சி தடைபட்டது உன் துர்பாகியம் மட்டுமல்ல, சாளுக்கியர் துர்பாகியம் கூட. ஏன், கலை உலகத்திற்கே அது துர்பாகியம்தான் என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் வருத்தத்துடன். பரமேஸ்வரவர்மன் முகத்தில் மந்தகாசம் விரிந்தது. தங்கள் பாராட்டுதலுக்கு நன்றி. இருப்பினும் அந்த தடையை ஏற்படுத்தியது தாங்கள்தானே என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். ஆம் மன்னவா, அதில் சந்தேகமில்லை. விக்ரமாதித்தனின் போர் மந்திரி என்ற முறையில் எனது கடமையை செய்ய வேண்டியதாயிற்று. ஆனால் இதை நான் மகிழ்ச்சியுடன் செய்யவில்லை மன்னவா. மிகுந்த மன வருத்தத்துடன் தான் இந்த திட்டத்தை தயாரித்தேன் என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். அதை பற்றி மேலும் விவாதிக்க இஷ்டப்படாத பரமேஸ்வரவர்மன் தனது மகனை நோக்கி, ராஜசிம்மா, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் காஞ்சி திரும்ப ஏற்பாடுகளை செய் என்று உத்தரவிட்டான்.
இவரையா என்று ராஜசிம்மன் உக்கிரத்துடன் கேட்டான். ஆம் ராஜசிம்மா, தனி மனிதர்களுடன் நமக்கு பகையில்லை. தவிர போர் மந்திரி நமது அறப்போக்கில் நம்பிக்கை வைத்து தனித்து மைவிழியுடன் வந்திருக்கிறார். அவரை தகுந்தபடி பாதுகாப்புடன் அனுப்பிவிடு என்றும் உத்தரவிட்டான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தமது ஆசனத்தை விட்டு எழுந்தார். மரண காயங்கள் அடைந்த நிலையிலும் அறம் தவறாத பல்லவ மன்னவா, நினைவு வந்ததும் மைந்தனிடம் அரங்கன் கோவிலை பற்றியும் கைலாசநாதர் கோவிலை பற்றியும் விசாரிக்கும் மன வலிமையும் கலை உணர்ச்சியும் இறை பற்றும் உள்ள இணையற்ற வேந்தனே, உன் படைகள் தோல்வி அடைந்தாலும் உன் கலை சிறப்பு காலமுள்ளளவும் நிற்கும். உன்னை பகைவனாக பெற்றது விக்ரமாதித்தனுக்கு பெரு நஷ்டம். அவன் பெறக்கூடிய வெற்றிகளை விட உன் கலைப்பணிகள் வரலாற்றில் சிறந்த இடம் பெறும் என கூறி ஆசீர்வதிக்கும் முறையில் தமது வலது கையை அவன் சிரத்தில் வைத்துவிட்டு அவ்வரகை விட்டு நகன்று விட்டார். அவர் சென்ற சற்று நேரத்திற்கெல்லாம் யாங்ஷின் கையில் நீண்ட பட்டுப்பை ஒன்றுடன் உள்ளே நுழைந்தான். வந்தவன் நேராக மன்னன் இருந்த பஞ்சனை அருகில் வந்து, இளவரசே, இந்த பெண்கள் இருவரையும் அறைக்கில் வெளியில் போகச் சொல்லுங்கள். நல்ல உஷ்ணமான நீர் கொண்டு வர ஒரு காவலனை அனுப்புங்கள் என்று கூறியதும் அல்லாமல் பெண்களை வெளியே செல்லும்படி தானே பணிக்கும் முறையில் கையை ஆட்டினான். நாங்கள் போக உத்தேசமில்லை என்றாள் ரங்கப்பதாகாதேவி திட்டமாக. சீனன் இளவரசனை நோக்கினான். இளவரசன் பார்வையிலும் தனக்கு ஏதும் அனுகூலம் இல்லாது போகவே, சரி, உங்கள் இஷ்டம். ஆனால் நான் சிகிச்சை துவங்கியதும் எது நடந்தாலும் யாரும் குறுக்கிடக்கூடாது. குறுக்கிட்டாலோ அல்லது என் பணியிலிருந்து எவ்வகையிலாவது என்னை திருப்ப முயன்றாலோ மன்னன் உயிர் இப்பஞ்சனையிலேயே முடிந்துவிடும் என்று எச்சரித்த சீனன், சீக்கிரம் சுடுநீர் வரட்டும் என்றான் உத்தரவிடும் தோரணையில். அவன் கேட்டபடி சுடுநீரும் வந்தது. அந்த பஞ்சனையின் ஓர் ஓரத்தில் வைத்த சீனன் அந்த சுடுநீற்றை தன் கையில் இருந்த பட்டுப்பையை அவிழ்த்து அதிலிருந்து மெல்லிய 6 ஊசிகளை எடுத்து சுடுநீர் இருந்த பாத்திரத்தில் போட்டான். பிறகு மெல்லிய பட்டு நூல் கோத்த இன்னொரு பெரிய ஊசியையும் பட்டு நூலுடன் சுடுநீரில் போட்டான். பிறகு தன் கச்சையில் இருந்த புது கத்தியொன்றையும் நீரில் போட்டுவிட்டு மஞ்சத்தை விட்டு சற்று விலகி நிற்கும்படி மற்றவர்களுக்கும் உத்தரவிட்டான். அவன் செய்கைகள் இளவரசனுக்கும் இரு பெண்களுக்கும் வியப்பையும் பயத்தையும் ஒருங்கே அளித்த போதிலும் அவர்கள் அவன் கூறியதுபடி விலகியே நின்றனர். சீனன் மன்னனை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சிறிது நேரம் பார்த்து கொண்டு நின்றான். பிறகு மன்னனின் கைகள் இரண்டையும் கால்கள் இரண்டையும் சில நிமிடங்கள் நன்றாக உருவிவிட்டான்.
இடது காதை நிமிண்டு பார்த்தான். அந்த பரிசோதனைக்கு பிறகு அவன் முகத்தில் ஓரளவு திருப்தி நிலவியதை இளவரசன் கண்டாலும் அந்த திருப்திக்கு காரணம் அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் சீன நாட்டின் அந்த சிகிச்சை முறையை கவனமாக பார்த்து கொண்டு நின்றான். மேற்படி பல பரிசோதனைகளை நடத்திய பிறகு சீனன் சுடுநீர் பாத்திரத்திற்குள் இருந்த மெல்லிய நீண்ட ஊசிகளை எடுத்து இடது கையில் வைத்துக்கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக ஊசிகளை பல இடங்களில் பொருத்தலானான். 2 ஊசிகளை மன்னனின் இடது காதில் குத்தி சரசரவென்று திருகி நரம்புகளில் புகுத்தினான். மற்றும் 2 ஊசிகளையும் 2 கைகளின் முழங்கைகளுக்கு கீழே அடிப்புறத்தில் செருகினான். இன்னும் 2 ஊசிகளை கைகளின் கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இருந்த இடைவெளிகளில் செருகினான். பிறகு அந்த 6 ஊசிகளையும் ஒவ்வொன்றாக வேகமாக சுழற்றினான் சில வினாடிகள். இத்தனை ஊசிகளை அவன் செருகியும் மன்னன் முகத்தை சிறிதும் சுளித்தானில்லை. ஊசிகளை குத்தி முடித்ததும் சீனன் புது கத்தியை எடுத்து அதனால் மன்னன் மார்பில் இருந்த கட்டை அறுத்து பிரித்தான். பிறகு மார்பு காயத்தை ஊன்றி கவனித்துவிட்டு அந்த காயத்தில் இருந்த பச்சிலை சாற்றை சுடுநீரால் துணி கொண்டு துடைத்துவிட்டு காயத்தை கத்தியால் மீண்டும் கிழித்தான். அதிலிருந்து வந்த குருதியை துணியால் அழுத்தி தடுத்துவிட்டு பட்டு நூல் கோத்த ஊசியை எடுத்து கத்தி கிழித்த இடத்தை பட்டு நூலால் வேகமாக தைத்தான். பிறகு பட்டு பையிலிருந்து ஒரு மெழுகு துணியை எடுத்து நூல் வைத்த இடத்தில் அழுத்தி விட்டான். மெழுகு துணி அந்த இடத்தை இரும்பென பிடித்து கொண்டது. அதற்கு மேல் கட்டு ஏதும் போடாத சீனன் மன்னன் காதிலும் கையிலும் செருகியிருந்த ஊசிகளை எடுத்து பழையபடி பையில் வைத்துக் கொண்டான். பிறகு தன் கையை கழுவிவிட்டு இளவரசனை நோக்கி, மன்னர் இனி எழுந்து நடமாடலாம் என்றும் கூறினான். இளவரசன் முகத்திலும் இரு பெண்களின் முகத்திலும் நம்பிக்கை குறி ஏதும் இல்லை. ஆனால் சீனன் மெல்ல மன்னனின் கையை பிடித்து எழுப்பி உட்கார வைத்தான். மஞ்சத்தை விட்டு இறங்கி நடவுங்கள் என்றான். எதற்கும் அஞ்சாத பரமேஸ்வர பல்லவனும் மஞ்சத்தை விட்டு இறங்கினான். தன்னை பிடித்துக் கொள்ள முயன்ற இரு பெண்களையும் இளவரசனையும் ஒதுங்கச் சொல்லிவிட்டு அறையில் 10 அடி நடந்து திரும்பி வந்தான். அப்படி நடந்து வந்த மன்னனை சீனனை தவிர மற்றவர் வியப்புடன் பார்த்தனர். மன்னன் முகத்திலும் வியப்பு இருந்தது. எனக்கு மார்பு காயத்தின் வலி கூட தெரியவில்லை என்றான் மன்னன். இளவரசனின் பிரமிப்பு உச்சநிலை அடைந்தது. ஆ, இது என்ன சிகிச்சை என்று வினவினான் சீனனை நோக்கி. நரம்பு சிகிச்சை என்றான் சீனன். நரம்புகளை என்ன செய்கிறாய்?
நமது உடலில் பல இடங்களில் மர்மஸ்தானங்கள் இருக்கின்றன. நரம்புகளும் அத்தகைய மர்மஸ்தானங்கள் உண்டு. அந்த இடங்களை ஊசியால் அடைத்துவிட்டால் உடலின் எந்த பாகத்தை அறுத்தாலும் வலி தெரியாது. பிறகு நாங்கள் ஆயுத சிகிச்சையை ஆரம்பிப்போம். காயம்பட்ட பகுதியை கிழித்து பட்டு நூலால் தைத்து விடுகிறோம். அதற்கு பிறகு இரத்த விரயம் நின்று விடுகிறது. காயத்தின் வலியும் தடுக்கப்படுகிறது. ஆகவே காயமடைந்தவனின் சக்தி பழைய நிலைக்கு திரும்பி விடுகிறது என்றும் விளக்கினான் சீனன். அத்துடன் சொன்னான், இனி மன்னருக்கு முழு ஆகாரம் கொடுக்கலாம். இனி அவருக்கு யார் உதவியும் தேவையில்லை என்று. இளவரசனும் இரு பெண்களும் சீனனை வைத்த கண் கொட்டாமல் பல நிமிடங்கள் பார்த்தனர். பரமேஸ்வரனின் பிரமிப்பு அவர்கள் அனைவர் பிரமிப்பையும் விட அதிகமாயிருந்தது. சாஸ்திர சிகிச்சைக்கு பாரத நாடுதான் பெயர் பெற்றது என்று இதுவரை நினைத்திருந்தேன். சீனர்கள் நம்மையும் மிஞ்சிவிட்டார்கள் என்று கூறியது அன்றி சீனனை அருகில் அழைத்து, யாங்சின், உனக்கு என்ன வேண்டும் சொல். உக்ரோதயம் இருந்தால் அதை கொடுத்திருப்பேன். அதை பூவிக்கிரமன் பறித்து கொண்டான். வேறு எது வேண்டுமானாலும் கேள் என்றான். முக்கியமாக ஒன்று வேண்டும் என்றான் சீனன். என்ன அது? புத்தர் கோவில். அதை காஞ்சியில் கட்ட வேண்டும். பரமேஸ்வரவர்மன் இளவரசனை நோக்கினான். அரங்கன் கோவிலுக்கும் கைலாசநாதர் ஆலயத்திற்கும் அடுத்தபடி அதையும் கட்டி கொடு என்று உத்தரவிட்டான். பிறகு சீனனை நோக்கி, யாங்சின், நமது படை நாளை நகர முடியுமா என்று வினவினான். இன்றே நகரலாம் மன்னவா, தங்கள் உடல் நலத்திற்கு இனி எந்த குறைவும் இல்லை என்றான் சீனன். ஆனால் அதற்கும் இளவரசன் உட்படவில்லை. வேறு திட்டம் இருக்கிறது என்று கூறினான். இந்த சமயத்தில் ரங்கப்பதாகா தேவி கூறினாள், எனக்கும் ஒரு தனி திட்டம் இருக்கிறது என்று. அத்திட்டத்தை அவள் விளக்கியும் கூறினாள். அதை கேட்ட இளவரசனின் இதயம் சுக்கு நூறாக உடையும் போல் ஆகிவிட்டது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.